ரகசியம் நிறைந்த இரண்டு கதைகள். முதல் கதை: தங்கம் உருகும் கிணறு. மிக பண்டைய காலத்தில் இமயமலைத் தொடரின் அடிவாரத்தில் மக்கள் எளிதில் அடைய முடியாத ஒரு தனிமையான கிராமம் இருந்தது. அந்த கிராம மக்கள் தங்கள் அமைதியான எளிய வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு வெளியுலகத்தைப் பற்றி அதிகம் தெரியாது. வெளியுலக மக்களுக்கு அவர்களைப் பற்றி தெரியாது. அந்த கிராமத்திற்கு மிக அருகில் அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு பழம்பெரும் கிணறு இருந்தது. அந்த கிணற்றின் அடி ஆழத்தில், சூரிய ஒளி படாத இருட்டில், தங்கம் உருகும் கிணறு என்ற ஒரு ரகசியம் புதைந்திருந்தது. ஒரு குறிப்பிட்ட பௌர்ணமி இரவில், வானில் நட்சத்திரங்கள் ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருக்கும்போது, இந்த கிணற்றில் உள்ள நீர் தங்கமாக மாறும் என்று ஒரு பழங்கால தீர்க்க தரிசனம் இருந்தது. ஆனால் அந்த தங்கம் யாருக்கும் சொந்தமாக இருக்காது. அது மறைந்துவிடும் அல்லது அதை அடைவதற்கு ஒரு பெரும் சோதனை இருக்கும் என்று வதந்திகள் பரவியிருந்தன. ஒரு நாள் வெளியுலகைச் சேர்ந்த ஒரு பேராசை கொண்ட அரசன் இந்த கிணறு பற்றி வதந்திகளை கேள்விப்பட்டான். அவன் தனது படைகளுடன் கடினமான பாதைகளை கடந்து அந்த கிராமத்தை அடைந்தான். கிராம மக்களை அச்சுறுத்தி கிணற்றின் ரகசியத்தை தனக்கு சொல்லும்படி கட்டளையிட்டான். கிராம மக்கள் பயந்து கிணறு பற்றிய தீர்க்க தரிசனத்தை கூறினர். அரசன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். அவன் தனது படைகளைக் கொண்டு கிணற்றைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தினான். அந்த பௌர்ணமி இரவு வரும் வரை காத்திருந்தான். அவனது கனவுகள் அனைத்தும் தங்கத்தால் நிறைந்தன. அந்த பௌர்ணமி இரவு வந்தது. வானில் நட்சத்திரங்கள் தீர்க்க தரிசனம் கூறியது போல சரியான நிலையில் இருந்தன. அரசன் தனது தளபதிகளையும் வீரர்களையும் அழைத்துக் கொண்டு கிணற்றின் அருகே சென்றான். கிணற்றின் ஆழம் பிரகாசிக்கத் தொடங்கியது. கண்களை கூசும் பொன்னிற ஒளியில் கிணற்று நீர் படிப்படியாக உருகிய தங்கமாக மாறத் தொடங்கியது. அரசனின் கண்கள் அகல விரிந்தன. அவன் பேராசையுடன் கிணற்றுக்குள் குதித்தான். தங்கம், என் தங்கம் என்று கத்தினான். ஆனால் கிணற்றில் தங்கம் அவனது கைகளில் சிக்கவில்லை. அவன் எவ்வளவு ஆழமாக சென்றாலும் தங்கம் அவன் கையை விட்டு நழுவியது. அது ஒரு மாயை போல இருந்தது. அவன் எவ்வளவு முயன்றாலும் ஒரு சிறிய தங்கத் துண்டை கூட எடுக்க முடியவில்லை. அரசன் சோர்வடைந்து கோபத்துடன் வெளியே வந்தான். இது ஒரு ஏமாற்று, தங்கம் இருக்கிறது, ஆனால் எடுக்க முடியவில்லை என்று கத்தினான். அந்த கிராமத்தில் ஒரு முதிய ஞானி இதுவரை அமைதியாக அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் அரசனை பார்த்து, அரசனே, நீங்கள் கிணற்றின் ரகசியத்தை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை என்றார். அரசன், என்ன ரகசியம்? அங்கே தங்கம் இருக்கிறது, ஆனால் எடுக்க முடியவில்லை. அது ஒரு மாயையா? என்று சினத்துடன் கேட்டான். ஞானி விளக்கினார், ஆம், அது ஒரு மாயைதான். ஆனால் அந்த மாயையின் நோக்கம் வேறு. இந்த கிணற்றின் உண்மையான ரகசியம் தங்கத்தில் இல்லை, அது கொடுப்பதில் உள்ளது.
தீர்க்கதரிசனத்தின் முழுமையான பொருள் இதுதான். தங்கம் உருகும் கிணறு பேராசையால் அணுகப்பட்டால் ஒரு மாயையாக இருக்கும். ஆனால் எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் உன் கைகளை முழுமையாக தியாகம் செய்வதன் அடையாளமாக அந்த கிணற்றில் நீட்டினால் அப்போதுதான் உண்மையான பரிசு கிடைக்கும். அரசன் குழப்பமடைந்தான். தியாகமா? என்ன தியாகம்? யானி தொடர்ந்தார். நீங்கள் அந்த தங்கத்தை எடுக்க முயற்சித்தீர்கள். அது உங்கள் பேராசையின் அடையாளம். அந்த கிணறு தங்கம் உருகும் போது நீங்கள் உங்கள் மனதில் எவ்வித பேராசையும் இல்லாமல் வெறும் வெற்றுக் கைகளுடன், அதாவது எதையும் பெறும் எதிர்பார்ப்பில்லாமல் கிணற்றுக்குள் செல்ல வேண்டும். உங்கள் இதயத்தில் நிபந்தனையற்ற கொடுக்கும் மனப்பான்மையுடன் மட்டுமே நுழைய வேண்டும். அப்போதுதான் அந்த தங்கம் உங்களை ஏற்றுக்கொண்டு அதன் ரகசியத்தை வெளிப்படுத்தும். அரசன் தயங்கினான். ஆனால் அவன் நிதானமாக யானியின் வார்த்தைகளைப் பற்றி யோசித்தான். மறுநாள் இரவு அதே பௌர்ணமி வந்தது. இம்முறை அரசன் தனது படைகளையும் தளபதிகளையும் விட்டுவிட்டு தனியாக கிணற்றின் அருகே சென்றான். அவன் தனது பேராசையை விட்டுவிட்டு யானி சொன்னபடி வெறும் கைகளை கிணற்றுக்குள் நீட்டினான். ஆச்சரியப்படும் விதமாக இந்த முறை கிணற்றில் தங்கம் உருகவில்லை. அதற்கு பதிலாக கிணற்றின் அடிப்பகுதியில் இருந்து ஒரு அதிசயமான ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளி அரசனின் இதயத்தை தொட்டது. அவன் தனது கடந்த கால பேராசைகள், போர்கள் மற்றும் மக்களின் துயரங்களுக்கு காரணமான தன் செயல்கள் அனைத்தையும் உணர்ந்தான். அவனுக்குள் ஒரு ஆழமான அமைதியும் கருணையும் பிறந்தன. அவன் கைகளில் தங்கம் இல்லை. ஆனால் அவன் மனதில் அமைதி, ஞானம் மற்றும் நிபந்தனையற்ற அன்பு என்ற ஒரு பெரும் செல்வம் இருந்தது. அந்த கிணறு அவனுக்குள் இருக்கும் பேராசையை நீக்கியது. உண்மையான புதையலை கண்டறிய உதவியது. அரசன் அங்கிருந்து திரும்பிச் சென்றபோது அவன் ஒரு மாறுபட்ட மனிதனாக இருந்தான். அவன் தனது ராஜ்யத்தை நீதியுடனும் கருணையுடனும் ஆட்சி செய்தான். தங்கம் உருகும் கிணற்றின் ரகசியம் வெளிப்புற செல்வத்தில் இல்லை, மாறாக மனிதனின் உள்ளிருக்கும் மாற்றத்திலேயே உள்ளது என்பதை அவன் புரிந்து கொண்டான். கதை உணர்த்தும் பாடம். இந்த கதை பல ரகசிய அடுக்குகளை கொண்டுள்ளது. புற மற்றும் அகப் புதையல்கள். நாம் பெரும்பாலும் வெளிப்புற செல்வங்களையும் பொருட்களையுமே புதையல் என்று கருதுகிறோம். ஆனால் இந்த கதை உண்மையான புதையல் நமக்குள்ளேயே இருக்கும் ஞானம், கருணை மற்றும் அமைதி என்பதை உணர்த்துகிறது. பேராசையின் மாயை. பேராசை ஒரு மாயை போன்றது. அது நாம் அடைய முடியாத ஒன்றை துரத்த வைக்கிறது. இறுதியில் நம்மை வெறுமையாக்குகிறது. கொடுப்பதில் உள்ள சக்தி. நிபந்தனையற்ற கருணையும் கொடுக்கும் மனப்பான்மையும் உண்மையான நிறைவை கொண்டு வருகிறது. அதுவே நம்மை நமது சுயநலப் பற்றுகளிலிருந்து விடுவிக்கிறது. மாற்றத்தின் ரகசியம். ஒருவனின் வெளிப்புற அணுகுமுறை, பேராசை அல்லது தியாகம், ஒரு சூழ்நிலையின் விளைவாக முழுமையாக மாற்றும். மாற்றம் வெளிப்புறத்தில் இல்லை, அது நமது உள்மனநிலையில்தான் நிகழ்கிறது.
இந்த கதை உலகில் உண்மையான ரகசியங்கள் நம்மைச் சுற்றியுள்ள பொருட்களிலோ அல்லது சக்தி வாய்ந்த மந்திரங்களிலோ இல்லை. மாறாக மனித மனத்தின் ஆழமான புரிதலிலும் தார்மீக வளர்ச்சியிலும் உள்ளன என்பதை உணர்த்துகிறது. இரண்டாவது கதை: பேசும் மரம் மற்றும் அரசன் உண்மையான மதிப்பு. பண்டைய காலத்தில் அடர்ந்த ஒரு காட்டுப் பகுதியில் ஒரு மாயாஜால மரம் இருந்ததாக கூறப்பட்டது. அது ஒரு சாதாரண மரம் போல தோன்றினாலும், மிக அரிதாக சரியான நபர் சரியான கேள்வியை கேட்கும்போது மட்டுமே பேசும் சக்தி கொண்டது என்று ஒரு ரகசியம் இருந்தது. பல மன்னர்களும் ஞானிகளும் அந்த மரத்தை கண்டுபிடிக்கவும் அதன் ஞானத்தை பெறவும் முயற்சித்தனர். ஆனால் ஒருவரும் வெற்றி பெறவில்லை. ஒரு முறை ஒரு அகங்காரமான அரசன் இந்த மரம் பற்றி கேள்விப்பட்டான். அவன் தனது படைகளையும் பெரிய புதையல்களையும் எடுத்துக்கொண்டு அந்த மரத்தை கண்டுபிடிக்க கிளம்பினான். அவன் காட்டுக்குள் நுழைந்து பல நாட்கள் தேடி இறுதியில் அந்த பேசும் மரத்தை கண்டான். அந்த மரம் மற்ற மரங்களைப் போலவே காட்சியளித்தது. அரசன் மரத்தை நெருங்கி கம்பீரமான குரலில், "ஓ பேசும் மரமே, நீ உண்மையிலேயே ஞானம் மிக்கதா? எனக்கு ஒரு ரகசியத்தை சொல். உலகில் மிக மதிப்புள்ள பொருள் எது? எனக்கு அது தேவை" என்று கட்டளையிட்டான். மரம் அசைவற்று இருந்தது. எந்த பதிலும் இல்லை. அரசன் கோபமடைந்து, "நான் உன்னை கட்டளையிடுகிறேன். நான் இந்த நாட்டின் அரசன். நீ எனக்கு பதில் சொல்ல வேண்டும்" என்று கத்தினான். ஆனாலும் மரம் மௌனமாக இருந்தது. அரசன் ஏமாற்றமடைந்தான். அவன் பல நாட்கள் அந்த மரத்தடியில் அமர்ந்து வேறு பல கேள்விகளை கேட்டான். தங்கத்தைப் பற்றியும் அதிகாரத்தைப் பற்றியும் புகழைப் பற்றியும் கேட்டான். ஆனால் மரத்திடம் இருந்து ஒரு வார்த்தையும் வரவில்லை. இறுதியில் அவன் சோர்வடைந்து தோல்வியுடன் திரும்பிச் சென்றான். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அதே காட்டுக்குள் ஒரு எளிய விவசாயி தனது மாடுகளுடன் மரத்தை கடந்து சென்றான். அவன் மிகுந்த வறுமையிலும் இருந்தான். அவனது குடும்பம் பசியில் தவித்தது. அவன் அந்த பேசும் மரம் பற்றி கேள்விப்பட்டிருந்தான். ஆனால் ஒருபோதும் அதை அணுக முயற்சித்ததில்லை. அவன் மரத்தின் அருகே வந்தபோது ஒரு நிமிடம் நின்று மரத்தை பார்த்தான். அவன் மனதுக்குள் எந்த பேராசையும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவன் வெறுமனே சோர்வாக இருந்தான். அவன் மெதுவாக மரத்தை நோக்கி, "ஓ மரமே, உனக்கு ஞானம் இருப்பதாக சொல்கிறார்கள். நான் உன்னை கேட்க எதுவும் இல்லை. நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். என் மாடுகளும் சோர்வடைந்து விட்டன. ஆனால் என் பிள்ளைகள் பசியுடன் காத்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் பசியால் வாடும் என் பிள்ளைகளுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் என்னவாக இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்க முடியும்?
என்று தனது ஆழ்மனதில் இருந்து ஒரு கேள்வியை கேட்டான். அவனது குரலில் உண்மைத்தன்மையும் அன்பும் காத்திருந்தது. அப்போது ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மரத்தின் கிளைகள் மெதுவாக அசைந்தன. ஒரு கிளை வளைந்து விவசாயியின் அருகில் வந்து நின்றது. அந்த பேசும் மரத்திலிருந்து ஒரு கனி விழுந்தது. அது ஒரு சாதாரண கனி அல்ல. அது உருகிய தங்கத்தைப் போல பிரகாசித்தது. விவசாயி திகைத்தான். அவன் அந்த பழத்தை எடுத்துப் பார்த்தான். அது ஒரு பொற்கனி. அவன் அதை கிராமத்திற்கு கொண்டு சென்று விற்று தனது குடும்பத்திற்கு உணவும் உடைமைகளையும் வாங்கினான். அவனது வாழ்க்கை மாறத் தொடங்கியது. அவன் மீண்டும் மரத்தடிக்கு சென்று நன்றி சொல்ல விரும்பினான். மரத்தடிக்கு வந்த விவசாயி மரத்தை பார்த்து, "ஓ மரமே, நீ எனக்கு பெரும் செல்வத்தை கொடுத்தாய். ஆனால் நான் உனக்கு என்ன கொடுக்க முடியும்?" என்று கேட்டான். மரம் மீண்டும் அசைந்து இம்முறை ஒரு வார்த்தையை உதிர்த்தது: மகிழ்ச்சி. விவசாயி புரிந்து கொண்டான். மரம் அவனுக்கு கொடுத்தது வெறும் தங்கம் மட்டுமல்ல, தனது குடும்பத்தின் பசியை போக்கியதன் மூலம் அவனுக்குள் உண்டான உண்மையான மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தான். அவன் இனி பேராசையுடன் தங்கத்தை தேடவில்லை. அவன் தனது விவசாயத்தை மேம்படுத்தி, தான் பெற்ற செல்வத்தை வைத்து மற்ற கிராம மக்களுக்கு உதவத் தொடங்கினான். கதை உணர்த்தும் பாடம். இந்த கதை பல ஆழமான ரகசியங்களை நமக்கு உணர்த்துகிறது. உண்மையான மதிப்பு. உலகில் மிக மதிப்புமிக்க பொருள் தங்கம், புகழ் அல்லது அதிகாரம் அல்ல. அது மகிழ்ச்சி, திருப்தி மற்றும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை. நிபந்தனையற்ற அணுகுமுறை. அகங்காரமும் பேராசையும் நம்மை உண்மையான ஞானத்திலிருந்தும் சந்தோஷத்திலிருந்தும் விலக்கி வைக்கின்றன. எதையும் எதிர்பார்க்காமல் தூய உள்ளத்துடன் அணுகும்போதுதான் உண்மையான ரகசியங்கள் வெளிப்படும். பகிர்வு மற்றும் பிறருக்கு உதவுதல். நாம் மற்றவர்களுக்கு உதவும்போது நமக்குள்ளேயே ஒரு வகையான மகிழ்ச்சி உருவாகிறது. அந்த மகிழ்ச்சி எந்த வெளிப்புற செல்வத்தையும் விட பெரியது. மௌனத்தின் ஞானம். ஞானம் என்பது எப்போதும் வார்த்தைகளில் இருப்பதில்லை. சில சமயங்களில் அமைதியான அணுகுமுறை, நிபந்தனையற்ற செயல்பாடு அல்லது சரியான மனநிலையுடன் சரியான கேள்வியை கேட்பதன் மூலமே உண்மையை வெளிப்படுத்தும். இந்த கதை ஒரு பொருளின் உண்மையான மதிப்பு என்பது அதன் வெளிப்புற தோற்றத்திலோ அல்லது விலையிலேயோ இல்லை. மாறாக அது நமக்குள்ளே நமக்கு கொண்டு வரும் உள்ளார்ந்த நிறைவிலும், நாம் அதை பயன்படுத்தி பிறருக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்கிறோம் என்பதிலுமே உள்ளது என்பதை வெளிப்படுத்துகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.